ஹாய்ங்க, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஹோம் ரெமெடி தாங்க. ரொம்ப ஈஸியாக நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரே ஒரு இலையை வச்சு இந்த ஹோம் ரெமெடியை நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இந்த ஃபேஸ் பேக்கை உங்கள் ஃபேஸில் ஒரு டைம் நீங்கள் அப்ளை பண்ணாலே போதும், உங்கள் ஃபேஸில் இருக்க மங்கு, மரு, அது மட்டும் இல்லை கருவளையங்கள், கருந்திட்டுக்கள், கரும்புள்ளிகள், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளுக்கு சூப்பரான தீர்வுங்க இது. அது மட்டும் இல்லை பிம்பிள்ஸ் வந்து வரவே வராது இதை நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வரும்பொழுது. அதேமாரி உங்கள் முகத்தில் தேவையில்லாத முடிகள் இருந்தால் அதை கூட நீக்கிடும். அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான ஒரு ஹோம் ரெமெடி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். இந்த ஹோம் ரெமெடிக்கு நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா பீட்ரூட் தாங்க எடுத்திருக்கோம். இந்த பீட்ரூட்டோட சாறு மட்டும் நம்ம எடுக்க போகிறது கிடையாது. நம்ம ஃபுல்லாகவே பீட்ரூட்டை வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். நல்லா பீட்ரூட்டை வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு மேல் பகுதியை கட் பண்ணிவிட்டு இது வந்து முழுசாக நமக்கு தேவையில்லை, கொஞ்சமாக ஒரு கால்வாசி பீட்ரூட் இருந்தாலே நமக்கு போதும். இந்த பீட்ரூட்டை நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுனால நம்ம ஃபேஸை வந்து நல்லா ஒரு பிங்க் கலரில் மாற்றி கொடுக்கும். அந்தளவுக்கு ஒரு சூப்பராக இருக்கும். இதை ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணிட்டு வரும்பொழுது நம்ம ஃபேஸில் இருக்க பிளாக் மார்க்ஸ் எல்லாமே குறைஞ்சிரும். அந்தளவுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். நம்ம முகத்தில் சுருக்கங்கள் இருந்தால் கூட அதை கூட க்யூர் பண்ணிடும். இப்போ இந்த பீட்ரூட்டை வந்து நம்ம துருவி எடுத்துக்கலாம். நீங்கள் கட் பண்ணிவிட்டு எடுத்திங்கன்னா அரைப்படாது மிக்சியில். அதனால் நல்லா இந்த மாதிரி துருவிடுங்க. நல்லா நைஸாக துருவி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அரைக்கிறதுக்கு. ரொம்ப அதிகம்லாம் வேணாம், ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நமக்கு பீட்ரூட் இருந்தால் போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு தான் நான் எடுத்திருக்கேன். இது கூட வந்து இன்னொரு இலையை தான் சேர்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக நமக்கு எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடிய இந்த இலையை தான் இந்த ஃபேஸ் பேக்குக்கு நம்ம பயன்படுத்த போகிறோம். இது என்னென்னா குப்பைமேனி இலை தாங்க. இந்த குப்பைமேனி இலையை வந்து நீங்கள் ஃபேஸுக்கு அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது உங்கள் ஃபேஸை வந்து நல்லா பிரைட்டாக்கி கொடுக்கும். அது மட்டும் இல்லை, இது வந்து நிறைய வந்து ப்ராப்ளத்தை வந்து சால்வ் பண்ணும். நம்ம ஃபேஸில் பிம்பிள்ஸ் வராமல் நல்லாவே தடுக்கும். பிம்பிள்ஸ் வந்து ஒரு சிலருக்கு வந்து முகத்தில் கருப்பு கருப்பாக இருக்கும் அங்கங்கே, அதெல்லாமே க்யூர் பண்ணிடும். அந்த கருந்திட்டுக்கள் எல்லாமே அகற்றிடும். அந்த அளவுக்கு நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். காம்புகள்லாம் இல்லாமல் வெறும் இலைகளை மட்டுமே எடுத்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு மட்டும் இந்த குப்பைமேனி இலையை எடுத்துக்கலாம். அதில் நிறைய பூக்கள் இருக்கும், அந்த பூக்களெல்லாம் எடுத்துருங்க. இப்போ இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு தான் நம்ம பயன்படுத்தணும். ஏன்னா எல்லா இடத்துலையும் இதை வந்து வளர்ந்துருக்கும். அப்போ நிறைய மண், தூசி எல்லாமே இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு நம்ம நல்லா இதை வாஷ் பண்ணிக்கலாம். இந்த வெறும் குப்பைமேனி இலையை அரைச்சி கூட குழந்தைங்களுக்கு பயன்படுத்தலாங்க தாராளமாக. இதை வந்து மஞ்சள் தூளோடு சேர்த்து அரைச்சி பிறந்த குழந்தைங்களுக்கு உடம்புலலாம் தேய்ச்சி விட்டு குளிப்பாட்டினோம்னா தேவையில்லாத முடிகள் இருக்கும் பார்த்திங்களா, அது எல்லாமே உதிர்ந்துடும். அந்தளவுக்கு நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இது வந்து நம்ம இன்டேக்காகவும் கூட எடுத்துக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அளவாக எடுத்துக்கணும். இப்போ நம்ம ஒரு கைப்பிடி அளவு குப்பைமேனி இலையும் நல்லா தண்ணியில் போட்டு அலசிட்டு இந்த மாதிரி மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம இது கூட துருவி வச்சுருக்க பீட்ரூட்டையும் ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ இது ரெண்டையும் நல்லா நம்ம அரைச்சி எடுக்கிறதுக்கு கெட்டியான தயிர் வந்து ஒரு 2-3 ஸ்பூன் தாராளமாக சேர்த்துக்கோங்க. இந்த தயிரை வந்து நம்ம சேர்த்துக்கிறதுனால நம்ம ஃபேஸை வந்து நல்லா ஒரு சாஃப்டாக வச்சுக்கும், நல்லா மாய்ச்சராகவும் இருக்கும் நம்ம ஃபேஸு. இப்போ எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணியாச்சு. இதில் வந்து தண்ணி சுத்தமாக ஆட் பண்ணவே கூடாது. அதுக்கு பதிலாக தான் நம்ம தயிர் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். இந்த தயிரோடு சேர்த்து நம்ம இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா நைஸ் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்தால் தான் ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணும்பொழுது நல்லா ஸ்மூத்தாக இருக்கும், நல்லா ஃபேஸ்லேயும் ஒட்டும். நல்லா மூடியில் இருக்கிறதெல்லாம் நம்ம இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இதை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு கூட தாராளமாக பயன்படுத்தலாம் 2-3 நாளைக்கு. இப்போ இதை வந்து ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நமக்கு சூப்பரான ஃபேஸ் பேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை க்ரீமாகவும் நீங்கள் யூஸ் பண்ணலாம், அல்லது ஃபேஸ் பேக்காகவும் நீங்கள் வந்து பயன்படுத்தி வரலாம். இதை வந்து வாரத்துக்கு 2 முறை மட்டும் நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்கள் ஃபேஸில் இருக்க பிம்பிள்ஸ் எல்லாம் காணாமலே போயிடும். ஃபேஸை வந்து நல்லா பிரைட்டாக்கியும் கொடுக்கும். இப்போ இது கூட வந்து 2 முக்கியமான பொருளை ஆட் பண்ணிக்கலாம். அது என்ன அப்படின்றதையும் இப்போ பார்க்கலாம். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாக எடுத்திங்கன்னா நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ண முடியாது. இப்போ இதில் வந்து நம்ம சேர்க்க போகிற 2 பொருள்கள் என்ன அப்படின்னா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. நான் வந்து பெரிய ஸ்பூனாக இருக்கிறதுனால அரை ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து இது கூட வந்து கஸ்தூரி மஞ்சள் தூள் தான் ஆட் பண்ண போகிறோம். ஒரு 2-3 பிஞ்ச் அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஜென்ட்டு யூஸ் பண்ணுறதா இருந்தால், அதாவது ஆண்கள் யூஸ் பண்ணுறதா இருந்தால் மட்டும் இந்த கஸ்தூரி மஞ்சள் தூள் யூஸ் பண்ணாமல் ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த பேக்கை வந்து குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் பயன்படுத்திட்டு வரலாம் ரெகுலராக. ஒரு சிலருக்கு அக்குள்ளெல்லாம் ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். அந்த ஸ்மெல் வரவங்க கூட இந்த பேக்கை வந்து அந்த இடத்துல நல்லா அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கு அப்புறமேட்டு நம்ம குளிக்கும்போது வாஷ் பண்ணிக்கணும். அந்த மாதிரி பண்ணிட்டு வந்திங்கன்னா அந்த ஒரு ஸ்மெல் வரும் பார்த்திங்களா, அந்த ஸ்மெல் கூட வராமல் தடுத்துரும். ஆனால் இந்த பேக்கை வந்து நீங்கள் தொடர்ந்து அப்ளை பண்ணிட்டு வரணும். அப்படி அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது தான் நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும்.
இப்போ இந்த பேக்கை வந்து நான் என்னுடைய கைகளில் அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். எந்த அளவுக்கு என் கை வந்து சேஞ்ச் ஆகுது அப்படின்றத பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்கும்பொழுது என் கை எந்த மாதிரி இருக்குது பாருங்கள். நல்லா டார்க்காக இருக்குது. ஏன்னா ரொம்ப டேன் ஆகி போய் கிடக்கு. இந்த டேனெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணுறதுக்கு தான் இந்த பேக்கை வந்து நம்ம அப்ளை பண்ணுறோம். இந்த மாதிரி எடுத்து நல்லா திக்காக ஃபேஸ் ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. நீங்கள் அப்ளை பண்ணும்பொழுது நெக்கு, காது இந்த மாதிரி இடங்கள்ல ஃபுல்லாகவே நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. வாயை சுற்றி லிப்ஸில் படாமல் அப்ளை பண்ணிக்கோங்க. ஒன்றும் இல்லை, ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா லிப்ஸில் பட்டால் உங்களுக்கு லைட்டாக கசக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் நான் சொல்கிறேன், லிப்ஸில் படாமல் நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. எந்த இடத்துல நல்லா டார்க்காக பிளாக்காக இருக்கோ அந்த இடத்துல நல்லாவே டீப்பாக அப்ளை பண்ணி நல்லா திக்காக நீங்கள் அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் உடனே இதை வந்து வாஷ் பண்ணவே கூடாது. நல்லா ட்ரை ஆனதுக்கு அப்புறமேட்டு தான் நீங்கள் வாஷ் பண்ணணும். அப்போ தான் நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்போ நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. இதை வந்து 10 to 20 minutes விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ 20 மினிட்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. ஓரளவுக்கு ட்ரை ஆயிடுச்சு பாருங்கள். இன்னும் கூட நீங்கள் ட்ரையாக விட்டுருங்க. இப்போ நல்லா வந்து மசாஜ் கொடுக்கணும். அதுக்கப்புறமேட்டு தான் நம்ம வாஷ் பண்ணணும். அதுக்கு முன்னாடி வாஷ் பண்ணிடாதீங்க. நல்லா அழுத்தி இந்த மாதிரி மசாஜ் கொடுக்கும் பொழுது நல்லா டர்ட்ஸ் எல்லாமே எடுத்துரும். நல்லா வந்து உங்கள் ஃபேஸை வந்து பிரைட்டாக்கி கொடுத்துரும். நீங்களே பாருங்களேன், என் கையில் நான் இந்த மாதிரி சர்க்குலர் மோஷனில் மசாஜ் பண்ண பண்ண என்னுடைய கை வந்து எந்த அளவுக்கு பிரைட் ஆகுது அப்படின்றத பாருங்கள். உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும், இந்த அளவுக்கு ரிசல்ட் கொடுக்குமா அப்படின்ட்டு. பாருங்கள் எந்த அளவுக்கு பிரைட்டாக இருக்குது பாருங்கள். இப்போ நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். ஃபுல்லாக நம்ம மசாஜ் பண்ணியாச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு பிரைட்டாக இருக்குன்ட்டு. நம்மளே நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு பிரைட்டாக இருக்குது பாருங்கள். செம்மையாக கலர் கொடுத்துருக்கு. கண்டிப்பாக இந்த பேக்கை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு நல்ல ரிசல்ட் தரக்கூடிய ஒரு சூப்பரான ஃபேஸ் பேக்கு தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணி இதே மெத்தடில் நீங்களும் அப்ளை பண்ணிவிட்டு உங்கள் ரிசல்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, you, bye.